திருமதி சி. ஹேமலதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். நூல் வரலாறு. நன்னான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகை எனும் அணிகலன் போன்று நான்கு மணி போன்ற அறக்கருத்துக்களை கூறும் காரணத்தால் நான்மணிக்கடிகை என்று பெயர் பெற்றது. இதில் கடவுள் வாழ்த்து உட்பட நூற்று நான்கு வெண்பாக்கள் உள்ளன. இது தொல்காப்பியர் கூறும் அம்மை எனும் வனப்பின் பாற்படும். இதில் சிறந்த உவமைகளும் அறிவுரைகளும் பொருந்தி காணப்படுகின்றன. இந்நூலின் ஏழாவது பாடலையும் நூறாவது பாடலையும் டாக்டர் போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்கள். இதன் ஆசிரியர் விளம்பி நாகனார் விளம்பி என்னும் ஊரைச் சேர்ந்தவர். வைணவ மதத்தைச் சார்ந்த இவரின் காலம் நான்காம் நூற்றாண்டாகும். எக்குடியிலும் நன்மக்கள் பிறத்தல் கூடும் என்பது நாகனாரின் கருத்தாகும். கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், மான் வயிற்றில் ஒல்லரி தாரம் பிறக்கும், பெருங்கடலுள் பல்விலைய முத்தம் பிறக்கும், அறிவார் யார் நல்லாள் பிறக்கும் குடி. மேலும் ஒரே கருத்து பலவிடத்தும் வருமாறு இவர் சிற்சில அறங்களை திரும்ப திரும்ப வலியுறுத்துகின்றார். இவர் கொலையை மிகவும் கடிகின்றார். அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றாகும் என்றும் கூறுகின்றார். இவ்வாறான சிறப்பு பொருந்திய இந்நூலிலிருந்து ஐந்து பாடல்கள் நமக்கு பாடமாக இடம்பெற்றுள்ளன. பாடல் மற்றும் பொருள் விளக்கம். பாடல் ஒன்று. பொறி கெடும் நாணற்ற பொழுதே நெறிப்பட்ட ஐவரால் தானே வினை கெடும் பொய்யான் நலம் கெடும் நீரற்ற பைங்கூழ் நலமாறின் நண்பினார் நண்பு கெடும். ஒருவனுக்கு அவனிடம் உள்ள நாணம் என்பது இல்லாமல் போய்விட்டால் செல்வமானது அழிந்துவிடும். ஐம்பொறிகளை அடக்காமல் அதன் வழி செல்லாவிட்டால் அதனால் காக்காதவரின் நலனானது கெடும். அது எது போன்றது என்றால் பயிர்களுக்கு தேவையான நீரானது கிடைக்கவில்லை என்றால் பயிரானது அழிந்து விடுவது போல் ஆகும். பாடல் இரண்டு. போதினான் நந்தும் புனை தந்தார் மற்று அதன் தாதிதான் நந்தும் சுரும்பு எல்லாம் தீது இல் வினையினான் நந்துவர் மக்களும் தம்தம் நனையினான் நந்தும் நறா. மாலையானது பலவிதமான பூக்களினால் கட்டப்பெறும்போது அழகு பெறும். வண்டுகள் மலரில் உள்ள தேனை குடிப்பதனால் பொலிவு பெறும். அதனால் மலர்களுக்குள்ளும் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு அதன் இனப்பெருக்கம் அதிகரிக்கும். தேன் தான் இருக்கும் மலர் வகைக்கு ஏற்ப தன்னை பெருக்கிக் கொள்ளும். அதுபோல் நற்செய்கைகளை செய்வதால் அச்செயலுக்கு ஏற்ப உயர்வை அடைவர். பாடல் மூன்று. கற்றன்னர் கற்றாரைக் காதலர் கண்ணோடார் செற்றன்னர் செற்றாரைச் சேர்ந்தவர் தெற்றென உற்றது உரையாதார் உள்கரந்து பாம்பு உறையும் புற்று அன்னர் புல்லறிவினார்.
கல்வி அறிவு உடையவர்களுடன் யாரெல்லாம் விரும்பி அவர்களுடன் இருக்கின்றார்களோ அவர்கள் அக்கல்வி அறிவுடையார்க்கு இணையாக மதிக்கப்படுவர். கண்ணோட்டம் இல்லாதவர்கள் இடர் செய்வாருக்கு ஒப்பாவர். யார் ஒருவர் உண்மையை தெளிவாகச் சொல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் பகைவருக்கு நிகரானவர் ஆவார்கள். சிற்றறிவுடையார் பாம்பு புற்றுக்கு ஒப்பாவார். அவர்களுடன் அச்சத்துடனே பழக வேண்டி இருக்கும் என்பதால் ஆகும். பாடல் நான்கு. கண்ணுள்ளும் காண்புழி காதற்றாம் பெண்ணுள் உரியின்றி மாண்ட உளவாம் ஒருவழி நாட்டுள்ளும் நல்ல பதி உள பாட்டுள்ளும் பாடு எய்தும் பாட்டே உள. மக்களின் கண்களுள்ளும் ஆராயும் இடத்து விரும்பப்படுவதான கண்ணும் உண்டு. அழகு இல்லாத பெண்களிடமும் சிறந்த மாட்சிமைப்பட்ட நல்ல இயல்பு குணங்கள் ஆகியவை இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்குள்ளும் ஒரு பகுதியாவது நல்ல வளமான ஊர்கள் இருக்கும். பாடல்களிலும் சில பாடல்கள் சிறப்பாக அனைவரும் விரும்பும் பாடல்களாக இருக்கும். பாடல் ஐந்து. பதினன்று பல்லார் உரையின் ஒருவன் மதிநன்று மாசறக் கற்பின் நுதி மறுப்பின் ஏற்றான் வீறு எய்தும் இனநிறை தான் கொடுக்கும் சோற்றான் வீறு எய்தும் குடி. பல வகைப்பட்ட மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்வார்கள் என்றால் அவ்வூரானது சிறப்பு பெறும். ஒருவன் தான் கற்பனவற்றை சந்தேகமின்றி தெளிவாக கற்பான் என்றால் அவனின் அறிவானது சிறப்பு பெறும். பசுமாடுகள் இருக்கும் இடத்தில் கூர்மையான கொம்புகளை உடைய காளை மாடுகள் இருக்கும் என்றால் இனப்பெருக்கம் ஏற்பட்டு சிறப்படையும். உணவு இல்லாத ஏழைகளுக்கு உணவளிப்பதனால் ஒருவனின் குடியானது மேலோங்கும். அதனால் அவன் வாழ்வானது சிறக்கும். கொல்லாமை, ஊன் உண்ணாமை ஆகியன சிறந்த அறங்கள் எனப்படும். இல்லத்திற்கு ஒளி வீசுகின்றவள் கற்புடை மகளிர். அந்த பெண்ணிற்கு சிறப்பினை தேடித் தருபவர்கள் அவளின் புதல்வர்கள். புதல்வர்களுக்கு சிறப்பு கல்வியே. கல்விக்கு சிறப்பு கற்று புகழோடு வாழ்வது என்று நான்மணிக்கடிகை சிறந்த அறங்களை எடுத்து கூறுகிறது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் நாணம் என்பதன் இன்றியமையாதது குறித்து நான்மணிக்கடிகை எடுத்துரைக்கின்றது. மாலைக்கு அழகு சேர்க்கும் மலர்கள் போல் வாழ்க்கைக்கு அழகு சேர்க்கும் செயல்களை செய்ய வேண்டும் என்றும், கல்லாதவரும் கல்வி அறிவு உடையவர்களுடன் இணைந்து இருக்கும்பொழுது அவர்களுக்கு கிடைக்கும் மரியாதை கல்லாதவர்களுக்கும் கிடைக்கும் என்றும், உண்மையை எங்கும் எடுத்துரைக்க வேண்டும் என்றும், அழகில்லாத பெண்களிடமும் நல்ல சிறந்த குணங்களானது இருக்கும் என்றும், ஊரில் ஒற்றுமையாக அனைவரும் இருக்க வேண்டும் என்றும், கற்பதனை ஐயம் நீக்கி கற்க வேண்டும் என்பன போன்ற அறக்கருத்துக்களை கூறும் நூலாக நான்மணிக்கடிகை சிறந்து விளங்குகின்றது. நன்றி.